إلهي ليس كل ذنوب سعداء ولا حظوة على نار من تجتح ففهموا لي قوما وتوا غفر ذنوبي وإنك غافر ذنوب العفو السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله الذي من والشان شديد البطش والبرهان حافظ الدين والقران ما شاء الله كان ما لم يشاء لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيق إلا بالله عليه توكلت إليه أنيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم إنما المؤمنون إخوة فاصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون وقال النبي صلى الله عليه وسلم إخوانكم جعلهم الله تحت أيديكم أو كما قال عليه الصلاة والسلام جنية مؤمنين قلي الله من الذي صلى الله عليه وسلم ورقلي باقيم نرين دمت عليه. ர சுமகத்தாலா அவனுடைய மேலான கட்டளையை ஜம்மாவுடையை நிறைவேற்றுவதற்காக ஒன்று நிச்சயமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கேற்ப வாழ்ந்து காண்பித்த வல்லல் முகமது பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சுவாலிகின்கள் அருளாளர்கள் வலிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்திருவார் கண்ணியமிக்க முஸ்லிம் சமுதாயத்தினுடைய உயர்வு இஸ்ஸத் கண்ணியம் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய பலகீனம் தோல்வி எதை கொண்டு உயர்வும் கண்ணியமும் ஏற்பட்டது எதனால் அவர்கள் பலகீனம் அடைகிறார்கள் எதன் காரணத்தினால் வில்லத்தாகிறார்கள் இழிவாகிறார்கள் தோல்வி அடைகிறார்கள் குரான் சரிவதற்கான காரணத்தை சொல்லி காண்பிக்கிறது அந்த ஒரு பண்பு இருக்கும் காரணத்தினால் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள் அந்த பண்பினுடைய விஷயத்தில் அலட்சியம் காட்டும் பொழுது அவர்கள் சருகிறார்கள் என்பதை குரான் சரீப் நமக்கு உணர்த்தி காண்பிக்கிறது அன்றைய காலகட்டத்தினுடைய அரபுகள் குலப்பெருமை மொழி பெருமை உள்ள காரியங்களை கொண்டு வழி தலைமுறை தலைமுறையாக பகையை வளர்த்து கொண்டே இருந்தார்கள் பகை கிவைகளை எல்லாம் இருந்தார் அல்லாஹ் குரானிலே சொன்னான் இந்த நேரத்திலே இன்னல் இஹுவன் சகோதரர்கள் மோமின்கள் நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு சகோதரர்கள் என்று அல்லாஹு தாலா சொன்னான் பொதுக்குரு ஞாமத் அல்லாஹிய அறைக்கும் அல்லாஹுடைய ஞாபத்துகளை நினைத்து பாருங்கள் இது குன் தும் நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு பகைவர்களாக இருந்தீர்கள் அல்லாஹ் உங்களுடைய உள்ளங்களை ஒன்றுபடுத்தினான் உள்ளங்களை எல்லாம் ஒன்றுபடுத்தினான் என்று அருள்மறை சொல்லி காமிக்கிறது பகைமை இருந்ததன் காரணத்தினால்தான் அவர்களுக்கு மத்தியில் எந்த விதமான வளர்ச்சி வளர்ச்சியோ எந்த விதமான உயர்வோ இல்லை முதன் முதலாக அவர்களுக்கு உயர்வை ஏற்றுப்படுத்ததுக்குண்டான அடிப்படை என்னவென்று சொன்னால் உள்ளம் இணைந்து சகோதரத்துவம் என்ற ஒரு நிலையில் எப்பொழுது ஆனார்களோ எப்பொழுது அந்த பண்போகிடத்தில் ஏற்பட்டதோ முமிங்கள் எல்லோரும் சகோதரர்கள் எந்த அளவுக்கு அடிமைகளை பற்றி சொன்னார் இப்ப அடிமைகளே இல்ல அந்த காலத்துல கூடாது அடிமைகள்னா சந்தைகளை கொண்டு போய் விற்கப்படுவார்கள் ஆடு மாடுகளை போல அந்த அடிமைகளை குறித்து சொன்னார்கள் இஹ்வானுக்கும் உங்களுடைய சகோதரர்கள் இந்த உலகத்தில் எந்த தலைவர் இப்படி ஒரு வார்த்தை சொன்னது உங்களுடைய சகோதரர்கள் உங்களுடைய கரங்களுக்கு கீழ் அல்லாஹ் அவர்களை ஆக்கி வைத்திருக்கிறார் என்ன அர்த்தம் ரப்பு நினைச்சா அவர்களுடைய கரங்களுக்கு கீழ் உங்களையும் ஆக்கியிருக்க முடியும் அவருடைய அடிமைகளா உங்களையும் ஆக்கியிருக்க முடியாதா எனவே நீங்கள் சாப்பிடுவதை அவர்களுக்கு சாப்பிட கொடுங்கள் நீங்கள் அருந்துவதை அவர்களுக்கு அருந்த கொடுங்கள் அவர்களுடைய சகோதரர்கள் என்று சொன்னார் இந்த பண்பு எப்பொழுது மேலோங்க இருந்ததோ இந்த சமூகம் எல்லா உயர்வையும் பெற்றது எல்லா உயர்வையும் பெற்றது இந்த பண்பு அது எப்பொழுது இந்த சமூகத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்ததோ அது இழந்து அப்பொழுது எல்லா விதமான நஷ்டம் அருமையானவர்களே இந்த பண்பு உயர்ந்திருந்த காரணத்தினால்தான் அன்றைய காலகட்டத்திலே அடிமை ஆன பிலால் அவர்கள் காபாவின் மீது ஏறி என்று பாங்கு சொன்னார் சகோதரர்கள் அடிமை பிலால் காபாவின் மீது ஏறி என்று பாங்கு சொல்ல சொன்னார்கள் பாரசீகத்தினுடைய சல்மான் என்பவர்கள் சொன்னார்கள் சல்மான் மின் நகலில் பை சல்மான் என் குடும்ப உறுப்பினர் பாரசீகத்திலே பிறந்தவர் ஒரு சம்பவம் நடந்தது அந்த நேரத்துல மக்கா வாசிகள் அவங்க எங்களுக்கு சொந்தம் கொண்டாடினாங்க மதீனா வாசிகள் தங்களுக்கு இருந்தாங்க சல்லாம் சொன்னாங்க மின்னா மின் நாம் இன் நகலில் பை சல்மான் என் குடும்பம்னு சொன்னாங்க அருமையானவர்களே மொழி கடந்து நாடு கடந்து தேசம் கடந்து குலம் கடந்து எல்லாவற்றையும் கடந்து சகோதரர்கள் என்று எப்பொழுது ஆனார்களோ நினைத்தார்களோ இந்த சமூகம் வெற்றி பெற்றது இந்த சமூகம் வெற்றி பெற்றது எப்பொழுது இந்த சகோதரத்துவத்தினுடைய அந்த தன்மையை இழந்தார்களோ திருமக்களே கற்பனை செய்ய முடியுமா மக்காவாசிகள் மதீனாவுக்கு போறாங்க முகாஜில செய்து மதீனாவுடவை ஆட்சேகிறார்கள் மதீனால போய் மக்காவினுடைய குறைசிகளின் ஆட்சி அங்கே நடக்கிறது மதீனாவாசிகள் தோல் கொடுக்கிறார்கள் நீ ஒரு தெருல இருந்து இன்னொரு தெருக்கு போனா ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு வந்தா அவன் அந்த ஊருக்காரன் தியாமத்து வர அதுதான் நடக்குது அதனுடைய பேரே மாறிடுது சகோதரர்கள் என்ற நிலை மாறி ஆனால் மக்காவாசிகள் குறைசிகள் மதீனாவிலே ஆட்சி செய்தார்கள் ஆட்சி செய்தார்கள் மதீனவாசிகள் அதற்கு தோல் கொடுத்தார் ஏன் எப்படி நடந்தது சகோதரர்கள் சகோதரர்கள் பொறுப்பு அதனுடைய நிலை இருக்கோ அவங்களுக்கு அந்த நேரத்தில் அந்த சகோதரத்துவத்தினுடைய பண்பு மிகுந்திருந்த காரணத்தினால் பாரசீக நாட்டினுடைய படை தளபதி வரலாற்று சிறப்புமிக்க ஒரு வெற்றி பாரசீகத்தினுடைய வெற்றி இந்த பாரசீக நாட்டினுடைய படைத்தளபதி ரிஸ்துமடத்திலே பேச்சுவார்த்தைக்காக ஒரு குழு போனது இவங்க பூர நாடோடிகளை போல இருந்தார்கள் சாதாரணமான ஆடை அணிந்திருந்தார்கள் சாதாரணமான ஆடை அணிந்திருந்தார்கள் அன்றைய காலகட்டத்தினுடைய மரபுபடி அவர்களுக்கு முன்னால் விழுந்து சுயூது செய்யவோ இதுவோ உள்ள காரியங்களை செய்யவில்லை சாதாரண கோலத்தில் இருந்தார்கள் பேச்சுவார்த்தை குழுவினரோடு நடந்தது அப்படி நடக்கின்ற நேரத்தில் கடைசியாக அந்த குழுவில் ஒருவரான சொல்கிறார் கிறிஸ்து அவர்களே படை தளபதி அவர்களை பல கட்ட பேச்சுவார்த்தை விட்டது ரெண்டு நாள் தான் அவகாச ரெண்டு நாட்கள் தான் அவகாசம் அதற்குள்ள ஒரு முடிவு வரலன்னா முடிவு வேற மாதிரி இருக்குட்டார் கிறிஸ்தும் பாரசீக நாட்டினுடைய அந்த வல்லரசு அன்று வல்லரசு அன்று அந்த செய்யதுவும் நீங்க அவருடைய தலைவரான் கேட்டார் நான் அந்த செய்யுதோ நான் தலைவர் எல்லாம் இல்லை நான் தலைவர் என்ற அடிப்படையில் இந்த விஷயத்தை நான் சொல்லவில்லை முஸ்லிமோ நக்கல் ஜசர் முஸ்லிம்கள் ஒரு உடலை போலன்னு சொன்ன முஸ்லிம்கள் எல்லாம் ஒரு உடலை போல் இன்னைக்கு இவர் வலிமையை காட்ட அவர் ஒண்ணு செய்கிறார் அவர் வலிமையை காட்டு இவர் ஒண்ணு செய்கிறார் பத்து பேர் பத்து குரூப்பா போயிருந்தா யார் மதிப்பாங்க ஒரே காரியத்திற்காக ஒரே நோக்கத்திற்காக ஒரே விஷயத்தை அழுத்துவதற்காக இவர் விருப்பத்து பேர் அவர் பேர் அவங்க என்ன நடக்கும் அவங்களுக்கு தெரிஞ்சது பலகீனம்லாம் தெரிஞ்சது குப்பன் முடிஞ்சு முடியல அருமையானவர்களே இவர்கள் நாங்கள் எல்லோரும் ஒரு உடல் சொன்னாங்க ஒரு உடல் எவ்வளவு துணிச்சல் இருந்தார் சொன்னாங்க இந்த நாடோடிகளத்தில் போயா பேச்சுவார்த்தைன்னு முதல்ல சொன்னாங்க ஆனால் அந்த நாடோடிகள் வெற்றி பெற்றார் காரணம் என்னன்னா ஒருவர் மற்றவரை சகோதரராக ஒருவருடைய உள்ளம் இணைந்த நிலையிலே அவர்கள் இருந்தார்கள் இது அரசியலில் மாத்திரமல்ல சமூகத்தினுடைய அமைப்புகளிலே கூட சமூக நிலைகளிலே கூட அதற்கு இமாமுல்லாவும் அகமதுல்ல அவருடைய கோடிக்கணக்கான இமாமுல்லாது பின்பற்றுகிறார்கள் அவருடைய மதுவை பின்பற்றுகிறாங்க ஆனா அவங்க ஒரு அரபி அல்ல ஒரு பாரசி மொழிக்குகாரர் இமாம் அல் அவர்கள் ஒரு பாரசீக மொழிக்கு சொந்தக்காரர் அதே போல் உலகம் எல்லாம் உடைய வேதத்திற்கு பின்னால் ஆதாரப்பூர்வமான ஒரு கிரந்தம் ஹதீஸ் உலகத்தில் இருக்கதென்றால் حضرت ஜாமிய ஸஹீஹுல் புகாரி இமாம் முஹர்ரமத்துல்லாஹி அலைஹி தஹ்த அந்த நூலால் அனி தஃபக்கல் லைமா அலா அன்ன ஸஹல் kutub கிதாபில்லாஹி ஸஹீஹுல் புகாரி Allah வேதத்திற்கு பின்னால் உலகத்தில் ஆதாரப்பூர்வமான ஒரு கிரந்தம் ஸஹீஹுல் புகாரி என்று உலகத்தின் எல்லா பெருமக்களும் ஏற்றுக்கொண்டார் இமாம் புகாரி ஒரு அரபி அல்ல இமாம் புகாரி அவர்கள் ஒரு அரபி அல்ல அருமையானவர்களே இதையெல்லாம் கடந்து சகோதரர்களாக ஒருவர் மற்றவரை சகோதரர் என்ற நிலையிலே பார்க்கும் பொழுதுதான் இமாம் மாலிக் ரமத்துல்லாலே அதற்கு இமாம் சாபி ரமத்துல்லாலே தவிர மற்ற எல்லா பெரும்பாலும் ஹதீசு கலையை தொகுத்தவர்கள் எல்லாம் அரபுகள் அல்ல இமாம் முஸ்லிம் ஆகட்டும் இமாம் திருமதியோ நசையோ இவன் மாஜாவோ எல்லா ஹதீது கலையையும் ஆதாரப்பூர்வமான ஹதீதுகளை தொகுத்த அந்த பெருமக்கள் எல்லாம் அரபுகள் அல்ல ஆனால் அரபு உலகமும் சரி உலகமும் சரி இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது அதன் காரணத்தினால் வெற்றியும் மகத்துவமும் பெற்றார்கள் என்று சொன்னால் அருமையானவர்களை காரணம் ஒன்றுதான் சகோதரர்களாக தங்களை கருதினார் ஆனா இன்னைக்கு அந்த பண்பு இன்றைக்கு அந்த பண்பு மொழியின் அடிப்படையிலே பணத்தின் அடிப்படையில் பழைய காலத்தினுடைய நிலைகள் எல்லாம் நம்ம ஊர் தனிப்பட்டு எடுத்துக்கிட்டாலும் கூட பொதுச்சோர் இருந்துச்சு உங்களுடைய உள்ள ஒன்றிணைந்த காரணத்தினால் இன்னைக்கு அதுதான் பல சண்டைக்கு காரணமா இருக்கு பொதுச்சோர் இருந்தது ஊர் கோடி ஒரு இடத்தில் சாப்பாடாக்கி சாப்பிட்டார்கள் சகோதரர்களைப் போல் ஒவ்வொருவரும் கருதினார்கள் இவர் அவரை முற்படுத்தினார் அவர் இவரை முற்படுத்தினார் இவர் அவருக்கு கண்ணியம் செய்தார் அவர் இவரை கண்ணியம் செய்தார் அருமையானவர்களை அப்படிப்பட்ட நிலை உலகத்திலே உயர்ந்தார்கள் கண்ணியமானவர்களாக கருதப்பட்டார் கண்ணியமானவர்களா அதனாலே அப்படிப்பட்ட ஆனா இன்னை வரையில அரவு ரகல் அரபு நாடுகள் எத்தனை இருக்குது கணக்கில் அடங்காத நாடுகள் உலகத்திலே அதிகமான நாடுகள் இஸ்லாமிய நாடுகள் என்று சொன்னால் அரபு நாடுகள் வளம் என்ன வளம் இல்லை என்னை வளமா என்ன வளம் இல்லை எல்லா வளங்களும் இருக்கிறது எல்லா வளங்களும் இருக்கிறது எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கிறது ஐநாவினுடைய அங்கீகார மொழிகளிலே உண்டு அரபு மொழி ஏனென்றால் அதிக நாடு மக்கள் பேசக்கூடிய மொழியாக இருக்கிறது எல்லாம் இருக்கிறது ஆனால் உலகத்திலே உலகத்திலே வாழக்கூடிய பல்வேறு நாட்டிலே உள்ள முஸ்லிம்கள் அவங்க அனுபவிக்கக்கூடிய சிரமங்களை குறித்தோ சரியத்திற்கு எதிராக அவர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் குறித்தோ வாயு திறக்க ஏன்னா அவர்களை பொறுத்தவரையிலே அவர்களுக்கு அரபு தேசியவாதம் அரபுகள் நாங்கள் அரபுகள் எந்த எண்ணம் இந்த அரபு தேசியவாதம் என்பது இருக்கிறதே சகோதரத்துவத்தை மனு கடிக்க உலகத்துல எப்பொழுது இந்த சகோதரத்துவத்தின் அடிப்படையிலே நாம் ஒன்று சேர்கிறோமோ அந்த கண்ணோட்டத்தில் பார்க்கிறோமோ அப்பொழுது அந்த சமூகம் வெற்றி பெறுகிறது திருமக்களை இஸ்லாம் அதை ரொம்ப ஊக்குவிக்கிறது இஸ்லாத்தையும் பொறுத்தவரை சொல்லாங்க அழைக்கும் காரியத்திலும் நீங்கள் ஒன்றுபட்டு நெல்லுங்கள் ஜமாத்தை நீங்கள் பற்றிக் கொள்ளுங்கள் உலகத்திலே ஓநாய்கள் ஆடுகளை சாப்பிடுகிறது என்றால் தனித்த ஆட்டை தான் சாப்பிடும் மந்தைகளிடத்தில் ஒன்றும் செய்ய முடியாது ஒன்றும் செய்ய வேண்டாம் சேர்ந்திருந்தாலே பலம்தான் சேர்ந்து இருந்தாலே பலம் தான் ஓநாய்கள் சாப்பிடக்கூடிய ஆடு என்றால் தனித்து செல்லக்கூடிய ஆட்டை தான் அது விரட்டி சாப்பிடும் அவர்களை சாதாரண விஷயம் அல்ல நிலைபாடுகள் தான் நம்மிடத்தில் உள்ள குறைபாடுகள் தான் நம்முடைய தோல்விக்கும் நஷ்டத்திற்கும் காரணம் ஆனால் இஸ்லாம் அதை எந்த அளவிற்கு ஊக்குவிக்கிறது தொழுகை ஏன் ஜமாத்தினுடைய தொழுகை ஒரு முஸ்லிமான சகோதரர் இறந்தால் ஜனாசா தொழுவிக்க வேண்டும் ஒருவர் நோய்த்தால் விசாரிக்க வேண்டும் ஏன் சகோதரர் அல்லாஹ் குரானிலே சொன்னான் இன்னமல் மோமினோன எஹ்வத்து மோமின்கள் சகோதரர்கள் என்று சொன்னார் சகோதரர்களின் அடிப்படையில் தான் இந்த இறந்து விட்டால் அவருடைய மகசிரத்துக்காக துவாசியம் யாரெல்லாம் அவருடைய ஆகரத்தினர் யாரும் கூட தெரிய வேண்டியதில்லை அவர் ஒரு முஸ்லீம் ரீமான் கொண்டவர் என்ன காரணத்தினார் இந்த சகோதரத்துவத்தினுடைய அந்த தான் உலகத்தில் வெற்றியினுடைய பாதையை அது நிர்ணயித்தது இந்த சமூகத்தினுடைய நிலையை தவிர்த்து மார்க்கெத்திலே ஒருவர் சிறந்த முஸ்லிமா வாழவே முடியாது சிறந்த முஸ்லிமா எப்படி வாழ முடியும் அருமையானவர்களே எப்பொழுதெல்லாம் இந்த சகோதரத்துவத்தை பாதிக்கக்கூடிய காரியத்தை யாராவது செய்தால் அல்லாஹ்டைய ரசூல் கண்டித்தார் அல்லாஹ் கண்டித்தான் நாயகத்திற்கு அல்லாஹ் சொன்னான் ஓஸ்பீர் நர்சக மால்லதீன்னு எதுவும் ரொம்பகம் மில் ஹதா திவுல் அஷி நாயகமே தாங்கள் இரவு பகல் அல்லாஹுடைய நினைப்பில் இருக்கிறார்களே அந்த மக்களோடு நீங்கள் சேர்ந்து இருக்க வேண்டும் என்று சொன்னார் அந்த சேர்ந்திருக்குதல் என்பதை குலான் வலியுறுத்துகிறது பெரிய சமூகத்தினுடைய பெருந்தலைவர் அவர்கள் ஒரு பெரிய சமூகத்தினுடைய பெரிய தலைவர் அவங்கள்ட்ட அடிமையா இருந்தால் அதற்கு ரவி அல்லா அவங்கள்ட்ட இல்ல அடிமையா இருந்தவங்க அதற்கு ரவித்தரன் ஒரு தடவை அதற்கு செய்து நான் பிலால் அல்லாத்தான் அவர்களை பார்த்து எவன எவன சௌதா ஒரு கருப்பின பெண்ணினுடைய அடிமைதானே நீ அப்படின்னு சொல்லிட்டார் வார்த்தையை சொன்னான் விளாடு தான் ஓடி வைத்தாங்க நாயகத்தனத்துல யார சொல்லா இப்படி சொன்னாங்க நீங்கள் இஸ்லாத்திற்கு வந்து விட்டீர்களா இன்னும் அறியாமையில் தான் இருக்கிறீர்களா ஜாகிரியத்தில் இருக்கிறீர்களா சல்லாதன கடுமையான வார்த்தை கேட்டான் இன்னும் இந்த ஜாகிலியத்தில் பெரிய தலைவர் மகத்தான தலைவர் ஆனால் சகோதரத்துவத்தை பாதிக்கக்கூடிய நிறத்தால் மொழியால் குலத்தால் இப்படி ஒரு ஏற்ற தாழ்வை கற்பிக்கக்கூடிய இந்த சகோதரத்துவத்தை உடல் தெரியக்கூடிய காரியத்தை சரத் அபுதர் அல்லான் பொழுது சதாசலன் கண்டிச்சார் இன்னும் அறியாமையில் தான் இருக்கிறீர்களா வழக்கம் உங்களை விட்டு போகலையான்னு கேட்டான் அதனால இந்த சமூகத்தினுடைய வெற்றி என்பது பெருமக்களை அதுதான் இந்த அதனாலதான் ஊர்ல ஒன்னா சமைச்சு சாப்பிட்டாங்க சகோதரத்துவத்தினுடைய வெளிப்பாடு எல்லாம் ஒன்னா உட்காந்து களத்துல சாப்பிட்டாங்க ஒரு களை வச்சா பிஸ்மி சொல்ல கூட கொடுக்கிறது இல்லை ஒரு களை வச்சா விஷ்ணு ஜெல்ல கூட அதுக்கு வந்து கை மத்தியில போயிடுது அருமையானவர்களை இன்றுள்ள நினைவாடு இந்த சகோதரத்துவத்தினுடைய அந்த தன்மை இழக்க இழக்க இந்த சமூகம் எல்லா விதமான நஷ்டத்தையும் சந்தித்தே தீரும் நடைமுறை காரணம் வந்தால் காரியம் இருக்கத்தான் செய்யும் காரணம் வந்தால் காரியம் இருக்கத்தான் செய்யும் சல்லா அதைத்தான் தங்களுடைய ஹஜ்ஜத்துவதா பயானிலே சொன்னார் எவ்வளவு முக்கியமான பயான் சல்லாசலா அவ்வளவு பெரிய பயான் வேற எப்பொழுது செய்ததே இல்ல அவ்வளவு பெரிய சொத்துவாவை மிக மிக முக்கியமான லா அந்நிய மொழி பேசுபவருக்கு மத்தியிலே ஏத்தத்தாடு என்பதெல்லாம் இல்லை என்று சகோதரத்துவத்தினுடைய ஆணி வேறான அடிப்படையை உணர்த்தி காண்பித்தார் மதீனா உடனே போனவுடனே சல்லாசலா செய்த முதல் பயான் முதல் பயான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு பதினெட்டு நாள் நடந்து வந்தேன் பதிமூணு வருஷம் என்ன என்ன பாடுபடுத்திட்டானோ மக்காவில அதெல்லாம் சொல்லல முதல் பயான் அப்சு சலாம் சலாமை பரப்புங்கள் ஈமானுடைய பண்பு இல்லையாது சலாம் சொல்வது அதிகமாக நவீனம் திருநாளை சொல்வார்கள் ஒரு மனிதனுடைய அன்பின் வாசனை திறக்கும் முதல் கருவி சலாம் அன்பின் வாசனை திறப்பதற்குண்டான முதல் கருவி சலாம் சகோதரத்து சகோதரத்துவத்தினுடைய வெளிப்பாடு சலாம் சகோதரத்துவத்தினுடைய வெளிப்பாடு என்பது சலாம் எல்லா நன்மைகளுக்கும் காரணமான சலாம் அதனாலே இந்த சகோதரத்துவத்தை உண்டாக்கி வைக்கக்கூடிய காரியத்தை தான் செல்லா செல்லும் அதிகனா போன உடனே சலாமை பரப்புங்கள் பார்த்த அணிமுத்தாம் உணவை பரிமாறிக்கொள்ளுங்கள் உணவை நீங்கள் பரிமாறிக்கொள்ளுங்கள் அதாவது என்ன அர்த்தம் மற்றவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல இருங்க மற்றவர்களுடைய கஷ்டத்தை நீங்கள் உணருங்கள் மற்றவருடைய கஷ்டத்தை உணருங்கள் தேவை உதவி செய்யுங்கள் சகோதரத்துவத்தினுடைய வெளிப்பாடு அருகா உறவோடு சேர்ந்து வாடுங்கள் பழைய காலத்துல கல்யாணம்னா ஒரு வாரம் பத்து நாள் டேரா போட்டு இந்த குடும்பமே அப்படி குதூகலிக்கும் இன்னைக்கு அப்படி இல்ல ஒரு மண்டபத்தை பிடிச்சி அங்கேயே வந்துட்டு அப்படி போயிருங்க அவ்வளவுதான் அப்படியே வந்துட்டு போயிடணும் உறவை வளர்ப்பதற்குண்டான காரியத்தை பெருமக்களே சாப்பாடு ஒரு வாரம் காப்பிடணுங்கிறதுக்காண்டு சொல்ல வரல உறவை வளர்க்கக்கூடிய அந்த காரியத்தை இன்னைக்கு பிள்ளைகளுக்கு யாரு உறவுன்னு தெரிய மாட்டேங்கிறது உறவு தெரிகிறதா இப்ப நான் உங்க சின்னப்புக்கு சொல்லு அப்படியாங்க அவ்வளவுதான் யாருன்னு அவருக்கு தெரியாது அந்த உறவை சொல்லித்தான் அழைப்பார்கள் உறவை சொல்லித்தான் கூப்பிடுவார்கள் அதை கண்ணியமா கருதினார்கள் அல்லிமோ அன்சாபக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு உறவு முறைகளை சொல்லிக் கொடுங்க ரசூல் சொன்னாங்க உறவு முறைகளை சொல்லிக் கொடுங்க இப்ப இது யாரு தெரியுமா இப்படிதான் கூப்பிடணும் உனக்கு இவர் இன்ன நிலையில உள்ளவர் என்று சொல்லிக் கொடுங்க சொன்னாங்க உறவுகளை பேணுவது என்பது குறைந்து போயிருக்கிறது சகோதரத்துவத்தினுடைய நிலைகளை உண்டாக்கக்கூடிய சராம் பரப்புங்கள் சொல்லுங்கன்னு சொல்லல பரப்புங்கள் அதே போல உணவழியுங்கள் அவருடைய தேவைகளை அறிந்து மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள் உறவுகளை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள் அதை ஓல் உலகம் எல்லாம் உறங்குகின்ற நேரத்திலே இரவு நேரத்தில் ரப்பை வணங்குங்கள் இதெல்லாம் சிறக்கணுமானா தனிமையான கொஞ்ச நேரம் குறிப்பா இரவு நேரம் உலகம் எல்லாம் உறங்கும் நேரம் ரப்புக்கு முன்னாங்கிருந்து அல்லாஹ் இடத்திலே அழுதும் தொழுதும் கேட்கக்கூடிய அந்த பண்பை ரப்பின் தொடர்பு அதிகரிக்கும் பொழுதுதான் இந்த பண்புகள் உயர்வானதாக உயர்வானதாகிறது இந்த பண்புகள் எல்லாம் சீரானதாக அருமையானவர்களே அதனாலே இன்றைய உலகத்திலே முஸ்லிம் சமூகம் எதுக்காக வாக்கு செய்தாங்க சகோதரர்கள் யார் கட்டி வச்சா பள்ளியை தெரியாது பெரிய கபரிஸ்தானை உண்டாக்கியது யார் தெரியாது இன்னைக்கு அவங்க அவங்களுடைய அக்கவுண்ட் பேலன்ஸ் எல்லாம் உண்டான காரியங்கள்ல முழு கவனம் வச்சிருக்கிறதே தவிர பொது சமூகத்திற்காக சகோதரர்கள் என்ற அடிப்படையிலே பிறருக்கு உதவி செய்வது என்பது எப்பொழுது குறைகிறதோ வெற்றி குறைகிறது அர்த்தம் இந்த உம்மத்தினுடைய உயர்வும் வெற்றியும் கண்ணியமும் சகோதரத்துவத்தை பேணும் பொழுது உம்மத்தினுடைய இழிவும் கேவலமும் உம்மத்தினுடைய தோல்வியும் சகோதரத்துவத்தை கண்டுகொள்ளாத பொழுது என்பதைத்தான் புராணம் ஹரீசன் மக்கள் உணர்த்தி காண்பிக்கிறது அருமையான பெருமக்களே அதை சலாமில் இருந்து தோங்க வேண்டும் ஒராளை பார்த்தா புன்முறுவல் செய்யணும் ஒரு ஆளை பார்த்தா சலாம் சொல்லணும் உடல்நலம் இல்லாவிட்டால் விசாரிக்க வேண்டும் இறந்து அவருடைய அவர்களுடைய நிலையில ஜனாசாவில் கலந்து கொள்ள வேண்டும் தேவையுடைய நிலை அறிந்து உதவி செய்ய வேண்டும் சகோதரத்துவத்தினுடைய வெளிப்பாடாக மார்க்க நமக்கு சொல்லி தரக்கூடிய காரியங்கள் யாரால் சகோதரத்துவத்தை முறிக்கக்கூடிய காரியங்களை எல்லாம் சல்லாசலம் கடுமையாக கண்டித்தார் பெரிய லிஸ்ட் அதிக சகோதரத்துவத்தை பாதிக்கக்கூடிய அதையெல்லாம் கண்மணி செல்லா சலா கடுமையா கண்டித்தாகும் அதையும் நாம் பார்க்கிறோம் அருமையான பெருமக்களை அதனாலே வாழ்க்கையினுடைய வெற்றிக்கும் உயர்விற்கும் கண்ணியத்திற்கும் உண்டான முஸ்லிம் சமூகத்தினுடைய அடிப்படை மற்றவர்களோடு இணங்கி வாழணும் யாரை அதனால பாய்க்கணுங்கிறதெல்லாம் இல்லை சகோதரர்களை போ நீங்கள் வாழுங்கள் மற்ற சமூகத்தவரோடு பெரு மதத்தவரோடு இணங்கி வாழுங்கள் அப்படிப்பட்ட ஒரு அன்பையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் குரான் நமக்கு தெளிவு ஒட்டி காண்பிக்கிறது அல்லாஹால விளங்கும் அறிவை தந்தருள்வானா நம்முடைய முன்னோர்களான அந்த நன்மக்கள் எப்படிப்பட்ட ஒரு சகோதரத்துவத்தை பேணி உலக அளவில் கண்ணியத்தோடும் உயர்வோடும் அவர்கள் இருந்தார்களோ அதோ ஒரு நிலை அல்லாஹு தாலா நமக்கு உணர செய்து அந்த கண்ணியத்தை வந்தா ஏற்படுத்தி தந்தருள்வானாக ஆமீன் ஆமீன் யார் அப்பல் ஆலமீன் அனில் அஹமது இல்லா இரப்பில் ஆலமீன்